ஒரு அம்மா கேட்டாங்க என்கிட்ட, அதாவது அந்த அம்மா என்கிட்ட எதுவுமே கேட்கல, செய்வன தோஷம் இருக்குதான்னு மட்டும் தான் கேட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து மேட்ரை நாம வந்து ஈஸியா சில விஷயங்கள் சொன்னோம். அது வந்து நீங்களும் சொல்லலாம். இப்ப அந்த பிரசனத்தை போடுங்க ஐயா. ஐயா சொல்லுங்க ஐயா.
ஒரு நிமிஷம் சார்.
நான் சொல்றது என்னன்னா, இந்த பிரசன்னத்திலேயே இப்ப ஒண்ணும் இல்லம்மா, நீங்க நல்லா எல்லாருமே புரிஞ்சுங்க. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறீங்க, எல்லாம் பலன் சொல்லிக்கிட்டே வர்றோம். ஒரு கிரிட்டிக்கலா ஒரு கேள்விகள் கேட்டுறாங்க, ஏதாவது ஒண்ணு குருட்டாம்பாக்குல ஒரு கேள்விகள் கேட்டுறாங்க. இது வந்து இந்த காரியம் நாம் நடக்குமா நடக்காதான்னு திடீர்னு கேட்டுறாங்க. ஜாதகத்துல உங்களால சொல்ல முடியல, தடுமாறுறீங்க. டக்குன்னு அவங்க கேட்கறப்ப, இந்த கேள்விகள் கேட்கறப்ப அப்படியே ஒரு பிரசனத்தை தட்டி வச்சுக்கிட்டு அவங்க கேட்ட கேள்விக்கு இந்த பிரசனத்துல ஓகே ஆச்சுன்னா சூப்பரா சொல்லிட்டு போயிடலாம். பிரசன்னத்தை இன்னைக்கு நிறைய ஜோசியர் இதுக்கு தான் பயன்படுத்துறாங்க. எல்லாருமே புரிஞ்சுக்கங்க, எல்லா ஜோசியருமே கேட்ட கேள்விகளை வந்து டக்குன்னு சொல்ல முடியல ஜாதக ரீதியா அப்படிங்கிறப்ப சொல்லவும் முடியாது. கிரிட்டிக்கலா ஒரு கேள்விகள் கேட்பாங்க. இப்படி நான் போறேன் அப்படி போறேன், அந்த இடத்துல போய் அவனை பார்த்தா அவன் எனக்கு வந்து சாதகமா இருப்பானா, இல்ல கூட இன்னொருத்த வர்றானே அவனையும் சேர்த்து கூட்டிட்டு போலாமா, இல்ல சார் செட் ஆகுமா செட் ஆக, அது எப்படி என்னென்ன சுத்தி சுத்தி வந்தாலும் கடைசியில ஆகுமா ஆகாதான்னு ஒரு கேள்வி கேட்பேன். இங்க ஒரே விஷயம், பிரசனத்தை போட்டு ஆகுமா ஆகாதான்னு நம்ம பார்த்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவன் என்ன கேள்வி வேணுமாலும் கேட்டுட்டேன்.
மகர உதயம் சார்.
மகர உதயம்,
விருச்சிகத்துல ஆருடம்,
விருச்சிகத்துல ஆருடம்,
கடகத்துல கவிப்பு.
கடகத்துல கவிப்பு.
ஆமா, இப்போ jamakkol பிரசன்ன கட்டத்துல மீனத்துல புதன்,
ம்
மகரத்துல சுக்கிரன், தனுசுல சனி, துலாம்ல சந்திரன், கன்னில பாம்பு, கடகத்துல சூரியன், மிதுனத்துல செவ்வாய், மேசத்துல குரு.
ம் ம்
உள்கட்டத்தை சொல்லிட்டுங்களா?
மேசத்துல குருங்களா?
மேசத்துல குரு.
ஐயா இதா போட்டோம்,
ஆமாங்கய்யா.
ஆமா சார், அதுதான் போட்டு செவன்
இதான்.
இதாங்கய்யா போட்டது.
சொல்லுதான்னு கேட்டிருக்கீங்க.
ஓகே சரி. இப்ப இதுதான் கேள்வி. இப்ப நம்ம என்ன சொன்னோம், இந்த ஜாதகருக்கு செய்வினை தோஷம் இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டோம். புரியுதுங்களா?
ஆமா சார்.
புரியுதுங்கய்யா.
இதுதான் கேள்வி. சரி, யார் சொல்றீங்க இந்த ஜாதகத்துக்கு செய்வினை தோஷம் இருக்கா இல்லையா?
வாங்க முன்ராஜ்.
என்ன ராஜமுனி, எல்லா முனியும் இருக்கிறீங்க, ஒரு வார்த்தையுமே பேச மாட்டேங்கிறீங்க.
ஐயா ஒன்னே ஒண்ணு நான் சொல்லியிருந்தேங்க ஐயா.
பேசுனாதானே.
என்னன்னா 6, 11 தொடர்பு இருக்குது. அதனால வந்து ஏன்னா ஒண்ணு வந்து எதிரி ஸ்தானம், ஒண்ணு வந்து அதுக்கு இருக்கு. சோ ஆனா உங்களோட இதுல என்னன்னா இல்லன்னு போட்டிருந்தீங்க. நான் ரெண்டை மட்டும் எடுத்து உதயாதிபதி சம்பந்தப்பட்டிருந்தா 6, 11 கூட உதயாதிபதி சம்பந்தப்பட்டிருந்தா நீங்க வந்து செய்வனை தோஷம் இருக்கு. உதயாதிபதியை நான் எடுக்காம விட்டுட்டேங்க. இப்ப எதிரி ஸ்தானம் வந்து 6ஆம் இடம், 11 வந்து செய்வனை தோஷத்துக்கு நம்ம சொல்றோம். சோ அதனால வந்து அந்த ரெண்டு கனெக்ஷன் எடுத்திருந்தேன் நானு. 6 இடம் 11ஆம் அதிபதி போயிட்டு அங்க இருக்கு.
முதல்ல நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
கேள்வி
கேள்வியில முதல்ல தெரிஞ்சுக்கணும், செய்வினை தோஷம் இருக்குதா இல்லையா அப்படின்னா ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். கிரகத்தையும் பார்க்கணும், பாவத்தையும் பார்க்கணும். இதை ரெண்டையும் முடிவு பண்ணிட்டு தான் பேசணும். அப்ப செய்வினை அப்படின்னா எந்த கிரகம்? ஒருத்தருக்கு பில்லி சுனி வைக்கிறாங்க, மந்திரம் வைக்கிறாங்க, தந்திரம் வைக்கிறாங்க அப்படின்னா அது எந்த கிரகம்னு பார்த்தா ராகு கேது தான் செய்வினை வைக்கிறதுல கில்லாடி. மந்திரம் மாதிரிக்கிறது, எலுமிச்சம்பழத்தை தூவுறது, இது எல்லாமே. அப்ப ராகு கேது செய்வினைக்கு உண்டான கிரகம், அதை மனசுல வச்சுக்கணும். எந்த துண்ணூறு மந்திரிச்சிட்டாங்களா, இல்ல எனக்கு அதை மந்திரிச்சிட்டாங்களா, இதை மந்திரிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டாவே நீங்க அதை ஒண்ணு நல்லா கன்ஃபார்மா புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாவத்துல நம்மளுக்கு ஒரு எதிரி, கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனை அப்படின்னா ஒருத்தர் நம்மளுக்கு எதனால ஒருத்தர் பில்லி சுனி வைக்க போறான், நம்மளை பிடிக்கல, இல்ல நம்மளுக்கு ஒரு எதிரி முளைச்சிட்டான்னா அவன் தான் பில்லி சுனி வைப்பான். அப்ப எதிரிங்கிறது எத்தனாம் பாவம் லட்சுமிம்மா? எதிரிங்கிறது எத்தனாம் பாவம்?
ஆறாம் பாவங்க ஐயா.
ஆறாம் பாவம். அப்ப அந்த ஆறாம் பாவத்தை எடுத்துக்கணும். ரெண்டாவது விஷயம் ஆறாம் பாவத்தை எடுத்துக்கணும். ஆறாம் பாவத்தை எடுத்துக்கணும். அடுத்தது ஆறாம் பாவ அதிபதியை எடுத்துக்கணும். இதுதான் இந்த மூணு விஷயங்களை தான் நீங்க முதல்ல முடிவு பண்ணிக்கணும். ராகு கேதை எடுத்துக்கணும், ரெண்டாவது ஆறாம் பாவத்தை எடுத்துக்கணும், மூணாவது ஆறாம் பாவ அதிபதியை எடுத்துக்கணும்.
ஓகே ஓகேங்க.
இந்த மூணு விஷயத்தை தான் முதல் டாபிக்ல இந்த பிரசனத்துக்கு எடுத்துக்கணும். முதல்ல ஆறாம் பாவ அதிபதி தான் செய்வினை வைக்கிறவன். ஆறாம் பாவ அதிபதி தான் செய்வினையை வைக்கிறவன். அப்ப ஆறாம் பாவத்தோடைய அதிபதி ஆறாம் பாவத்திலேயே இருந்தான்னா கண்டிப்பா செய்வினை இருக்கும்னு அர்த்தம். இப்ப இந்த பிரசனத்தை எடுத்துக்கிறோம். ஆறாம் பாவ அதிபதி என்ன? 1 2 3 4 5 6. ஆறாம் பாவ அதிபதி புதன் இங்க இருந்திருந்தா ஒண்ணு, அல்லது புதன் அல்லது ராகு கேது, அதாவது பாம்பும்போ. ஜாமக்கோள் பிரசனத்துல பாம்பும்போ. ஆறாம் பாவ அதிபதி புதன் ஆறாம் பாவத்திலோ அல்லது அந்த ஆறாம் பாவத்துல பாம்போ இருந்தா நிச்சயம் செய்வினை தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுல யாருக்காச்சும் புரிஞ்சுச்சா?
புரிஞ்சுதுங்க ஐயா.
அடுத்தது
புரிஞ்சுங்க.
எப்பயுமே இந்த செய்வன தோஷத்துக்கு இந்த ஆறாம் பாவ அதிபதிக்கும் இந்த ராகு கேதுக்கும் கூட அசிஸ்டன்ட் வேலை பார்ப்பாங்கல்ல. ஒரு மந்திரம் தந்திரம் பண்ண போறான்னா கூட ஒரு அசிஸ்டன்ட் ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. அவங்க யாராருன்னு மனசுல நீங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க தான் சனி, சந்திரன், மாந்தி. இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. சந்திரன், சனி, மாந்தி. ஏன்னா மாந்திங்கிறது சனிங்கிறது ஆயில கொடுக்குற கெடுக்கிறவன், மாந்திங்கிறது துன்பத்தை கொடுக்குறவன், சந்திரன்கிறது தண்ணி தெளிச்சு விடுறது, ஸ்பீடா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விட்டுறது. அப்ப சனி, சந்திரன், மாந்தி அல்லது ராகு. இப்ப இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. அப்ப இந்த 4 கிரகங்கள் இந்த உதயத்துல, இந்த உதயம் அப்படிங்கக்கூடிய இடத்துல சனியோ அல்லது சந்திரனோ, ஏன்னா இது வந்து அடுத்தது பாம்போ அல்லது உள்கட்டத்துல மாந்தியோ, உள்கட்டத்துல மாந்தி. ஏன்னா மாந்தி உள்கட்டத்துலதான் வரும், வெளிக்கட்டத்துல மாந்தி எங்கேயுமே வராது. அப்ப உதயத்தில் சனி, சந்திரன், மாந்தி, வெளிக்கட்டத்துல பாம்பு. இப்படி யாராச்சும் இந்த 4 கிரகத்துல 2 கிரகங்கள் ஆறாம் பாவத்துல ஆறாம் பாவ அதிபதி அல்லது ராகு கேது இருந்து உதயத்தில் சனி, சந்திரன், பாம்பு, மாந்தி இப்படி இருந்துட்டா கண்டிப்பா செய்வேன தோஷம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இது யாருக்காச்சும் புரிஞ்சுட்டா புரியலையா?
புரிஞ்சுதுங்க ஐயா.
இப்ப புரிஞ்சுங்க.
சார் புரியுது சார். இப்போ 6ஆம் பாவம் மட்டும் தான் இருக்குமா?
யாரு
8ஆம் பாவம் இதுல வராதுங்களா?
எட்டாம் பாவம் எதுக்குங்க ஐயா வருதுங்க?
கேட்டேன் சார் நான்.
எதிரின்னு 6ஆம் பாவம் மட்டும் தானேங்க.
எட்டாம் பாவத்தையெல்லாம், எட்டாம் பாவம் எல்லாம் இங்க வந்து எடுக்கவே கூடாதுங்க ஐயா. ஆறாம் பாவம் மட்டும் தாங்க எடுக்கணும். எட்டாம் பாவத்துக்கெல்லாம் வேலையே கிடையாது
ஐயா. நான் வந்து எப்படி என்ன கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல பாம்பு இருக்கிறதுனால நான் சொன்னேங்க ஐயா, 9ஆம் இடம் குலதெய்வ இடம், குலதெய்வத்தை பாம்பு கட்டுப்பாடு பண்ணிட்டு அப்ப செய்வனை இருக்கும்.
ஐயா. அங்க ஐயா இல்ல அதெல்லாம் நம்மளா ஒவ்வொன்றும் மனசுல முடிவு பண்ணிக்க வேண்டியதாங்க ஐயா. நம்மளா ஒவ்வொன்றும் கற்பனை பண்ணிக்கிட்டு பேசலாம். அதையெல்லாம் நம்ம இங்க பேசவே கூடாது. செய்வினை தோஷம் அப்படின்னா செய்வினை தோஷத்துக்கு உண்டான கிரகம் ராகு கேது.
சரிங்க.
செய்வினைக்குண்டான பாவம் ஆறாம் பாவம். செய்வினைக்குண்டான அதிபதி ஆறாம் பாவ அதிபதி. அப்ப அந்த ஆறாம் பாவ அதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தாலும் சரி, ஆறாம் பாவத்தில் ராகு கேது இருந்தாலும் சரி, அதாவது பாம்பு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நிச்சயம் செய்வினை தோஷம் இருக்கும். ஆனா அது கன்ஃபார்மா இருக்குதா அப்படின்னா உதயத்துல சனி, சந்திரன், பாம்பு அல்லது மாந்தி இருந்தா நிச்சயம் செய்வினை தோஷம் இருக்கும். அப்ப இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, செய்வினை தோஷம் இருக்கான்னு கேக்குறாங்க. செய்வினை தோஷம் இருக்குதா?
இல்லைங்க ஐயா.
இல்ல. ரைட்டு, இல்ல, செய்வினை தோஷம் இல்ல.
ஐயா.
சரி சரி, என்னதான் பிரச்சனை? அப்ப இதே ஃபார்மேட் தான். என்னதான் இந்த பிரச்சனைக்கு செய்வேன்? அப்ப என்னதான் பிரச்சனை? ஆறாம் பாவத்துல யார் இருக்காங்க?
செவ்வாய் இருக்காரு.
செவ்வா
கணவன் தான் பிரச்சனை. ஒரு பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய்னா கணவன், சுக்கிரன்னா ஒரு ஆணோட ஜாதகத்துல மனைவி.
செவ்வாய் இருக்கார்.
அப்ப கணவன் தான் ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு விஷயம். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? அடுத்தது இது எதன் மூலம் வருகிறது, எப்படி வருகிறது அப்படின்னா அந்த நேரத்துலதான் அடுத்தது போய் செய்வன தோசை இல்லை, ஆனா ஆறாம் பாவத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு அட்டாச்மெண்ட் இல்லை, ஒரு சங்கடங்கள், வருத்தங்கள். இதுல எங்க வருத்தம்? மாமனார் வீட்டுல வருத்தம், மாமியார் வீட்டுல வருத்தம். இவங்களுக்குள்ள என்ன ஆட்டம்னா கவிப்பு எங்க விழுந்திருக்காருன்னு பார்க்கணும். கவிப்புல எந்த கிரகம் வந்து கவி இருக்குதுன்னு பார்க்கணும். அப்ப கவிப்பு ஏழாம் இடத்துல திருமண ஸ்தானத்துல கவிப்பு விழுந்திருக்குது.
ஏழாம் பாவம்.
கவிப்பு சூரியன் கூட இருக்கிறார். கவிப்பு வந்து சூரியன் கவி இருக்காரு. அப்ப அங்க யாரு? சூரியன்னா யாரு? ஒரு ஆம வீட்டுல மாமனார். அப்ப மாமனார் தாமா பிரச்சனை, கணவன் தாமா பிரச்சனை. மாமனார் சொல்றதை கேட்டுக்கிட்டு கணவன் பிரச்சனையோடு இருக்காரு. இதுதாமா பிரச்சனை, செய்வன தோஷம் எல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அம்மா உண்மையாலுமே சொன்னாங்க, மாமனார் தாங்க பிரச்சனை. மாமனார் வந்து பையன்கிட்ட அதை இதையும் சொல்லிக்கிட்டு இவற்றை பொழைக்காதரா, அப்பர்றா இப்பர்றான்னு சொல்லி மாமனார் தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. அதனால எங்க பிள்ளைக்கு இது ஏதாச்சும் செய்வன செஞ்சு வச்சுட்டாங்களா என்னமோ, அதனால எங்க மாப்பிள்ளை இப்படி பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா கேட்டாங்க. இவ்வளவுதான் விஷயம். செய்வன தோஷம் இல்லை, மாமனார் தான் பிரச்சனை. சரி, இன்னும் கூட விஷயம், அவங்களுக்குள்ள என்னத்ததான் அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது தெரியும். அதை எப்படி தெரியும் சார்? எப்படி சொல்லுவீங்க?
சார் உதயாதிபதி 12ல மறைவு.
உதயாதிபதி யாரு? சனி 12ல மறைவு.
சனி பகவான். அயன சயன அந்த
உதயாதிபதி 12ல இருக்கிறார்.
ஆமா. 1 2 3 4.
உண்மையாலுமே அதுதான் விஷயம். உதயாதிபதி 12ல மறைஞ்சிட்டாரு. தாம்பத்திய சுகத்துல உதயாதிபதி மறைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள அந்த தாம்பத்தியம் அவங்களுக்குள்ள ஒரு இனிப்பு சந்தோஷமா இல்லை இந்த பொண்ணுகிட்ட அவரு, அதனால அவங்களுக்குள்ள வருத்து, கருத்து வேறுபாடு. இதுதான் மேட்ரு. புரியுதுங்களா? நம்ம சொல்றது, இந்த விஷயத்த சொல்றது புரியுதுங்களா?
புரியுதுங்க ஐயா.
நல்லா நல்லா புரிஞ்சுட்டேங்க ஐயா.
புரியுதுங்கய்யா.
இவங்க டைவர்ஸே ஆயிருவாங்களா இல்ல எப்படி இருப்பா அப்படியெல்லாம் ஒரு கேள்வி. இந்த பிரச்சனை வச்சு இவங்க டைவர்ஸ் ஆயிருவாங்களா? இப்ப அடுத்த ஒரு கேள்வி கேட்கறாங்க அந்த அம்மா, இல்லைங்க கணவன் மனைவி இப்படியே பிரிஞ்சிருவாங்களா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சொல்லுவீங்க?
வாய்ப்பு இல்ல சார்.
யாருங்க மத்தவங்க எல்லாம் பேச மாட்டேங்கிறீங்களே
ஏன்னா 6.
ஆருடம் 11ல இருக்கு வாய்ப்பு.
அந்த மாமனார் 7ஆம் இடத்துல
ஐயா? ஆறுடம் நல்லா இருக்குதுங்க ஐயா,
அந்த மாமனாரை கட் பண்ணிட்டா ஓகே ஆயிடும்.
ஆருடம் நல்லா இருக்குதுங்க ஐயா.
ஆறுடம் நல்லா இருக்குது.
அதனால பிரிய மாட்டாங்க.
உதயத்துக்கு ஆறுடம் 11ல இருக்குது. உதயத்துக்கு ஆறுடம் 11ல இருக்குது.
11ல இருக்கு. அப்ப பிரிய மாட்டாங்க,
11ல இருக்குங்க ஐயா.
பிரிய மாட்டாங்க,
பிரிய மாட்டாங்க, பிரிய மாட்டாங்க.
பிரிய மாட்டாங்க.
கண்டிப்பா பிரிய மாட்டாங்க.
அந்த மாமனாரை கட் பண்ணி விட்டா சரியா போயிடும்.
அதெல்லாம் உட்கார்ந்து ஒரு நல்லா ஒரு சொல்யூஷன் பேசினாங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆயிரும். இவ்வளவுதான் பிரசன்னம், இவ்வளவுதான் பிரசனமே, இவ்வளவுதான்.
ஆமா,
இதை பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன கஷ்டம்?
சூப்பருங்க சூப்பருங்க.